ஏதோ நினைச்சு கவலை, என் பிள்ளைய நினைச்சு கவலை, குடும்பத்தை நினைச்சு கவலை, ஃபியூச்சரை நினைச்சு கவலை. ஆனா இங்க பவுல் ஒரு கவலையை சொல்றாரு, உன் ரட்சிப்புக்கு ஏதுவான கவலை. ஏன் இந்த ரட்சிப்புக்கு ஏதுவான கவலை தெரியுமா? எதுல இருந்து உங்களை தப்பு வைக்குதா? தண்டனையிலிருந்து. எதுல இருந்து? ஐயா, இந்த கடைசி காலத்தில் எழுப்புதல் எழுப்புதல்னு பேசுறோம்ல, எழுப்புதல்னு நம்ம சிந்தைக்கு வந்துட்டாலே ரெண்டு காரியம் என்னுடைய இருதயத்துக்கு வருது. ஒன்று, திரளான கூட்டம் இயேசுவை அறிந்து கொள்ளுகிறார்கள். மற்றொன்று என்ன தெரியுமா? என் இயேசுவின் நியாய தீர்ப்பு நாள் சமீபமாய் இருக்கிறது. ஐயா, கொத்து கொத்தா ஜனங்கள் கர்த்தரிடத்துல வந்து சேர்றாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொன்னு ஒரு பக்கம் எனக்கு என்ன தெரியுமா குறிக்குது? கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. அந்த கர்த்தருடைய நாளிலே உங்களுடைய காரோ, உங்களுடைய வீடோ, உங்களுடைய ஃபியூச்சரோ, உங்களோட பங்களாவோ, உங்களுடைய பார்ட்னரோ யாரும் வந்து அங்க உதவி செய்யறதுக்கு நிக்க மாட்டாங்க. அப்ப அந்த தண்டனைக்கு தப்பு வைக்கிற ஒரே சோர்ஸ் என்ன தெரியுமா? நீங்கள் பெற்றிருக்கும் ரட்சிப்பு. ரட்சிக்கப்படுறது பெரிய விஷயம் இல்ல, ரட்சிப்பை காக்கிறது தான் பெரிய விஷயம். அதனால தான் பவுல் சொல்றாரு, இந்த ரட்சிப்பை குறிச்சு கவலையற்று இருக்கீங்களே சார், ஒரு கவலை இன்னைக்கு உங்களை கவ்வி பிடிக்கட்டும். என்ன கவலை? என் ரட்சிப்பை காக்கணும்னு ஒரு கவலை. இந்த ரட்சிப்புடைய மேன்மை எனக்கு தெரியாதனாலதான் பலவிதமான உலகத்தின் பிடியில சிக்கிட்டு ஓடுறேன். இந்த ரட்சிப்பு என்னை எதுல இருந்து தப்பு வைக்கிறது தெரியுமா? கடல் மாதிரி இருக்கிற கர்த்தருடைய கோபத்திலிருந்து என்னை காப்பாத்துதான். அது இப்ப தெரியாது, இந்த ரட்சிப்பினுடைய வேல்யூ இப்ப தெரியாது. ஒரு நாள் ஒன்று வரும், அன்றைக்கு கர்த்தர் முன்னாடி போய் நிற்போம். அன்றைக்கு இந்த ரட்சிப்பினுடைய மதிப்பு தெரியும். இன்னைக்கு நம்மளை பார்த்து எல்லாம் ஏளனமா சொல்லுவான், ரட்சிக்கப்பட்டவன் பெருசா இயேசு இயேசுன்னு போறான், ஜெபம் ஜெபம்னு போறான், பெருசா இவன் மாதிரி பிரீச் பண்றான். இப்ப நம்மளை பார்க்கும்போது கேவலமா தான் இருக்கும். ரட்சிக்க ரட்சிப்பின் மேன்மை தெரிகின்ற ஒரு நாள் ஒன்று சீக்கிரத்தில் வருகிறது. அந்த நாளப்ப யார் யாரெல்லாம் எதுவுமே இல்லாம ரட்சிப்பை மட்டும் கையில புடிச்சிட்டு இருந்தான் பாத்தியா, கர்ச்சிப்பு மாதிரி, அவன் அன்னைக்கு தலை நிமிர்ந்து நிப்பான், மீதி எல்லாம் தலை கவிழ்ந்து நிப்பான். அப்ப தெரியும், ஐயோ இந்த உலகத்துல எதுவுமே இல்லாம இருந்தாலும் அவருடைய ரட்சிப்பை புடிச்சிட்டு இருந்த ஒரே காரணத்தின் நிமித்தம் இவ்வளவு பெரிய தண்டனையிலிருந்து நீ தப்பு வச்சிருச்சா. அல்லேலூயா. இதை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, கடைசி காலம் இல்ல, கடைசி மணித்துளி. ஒரு பேட்ச் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர் நமக்கு. இவன் ரட்சிக்கப்பட்டவன் அப்படின்னு தட்டி பாத்துக்கோங்க, பேட்ச் இருக்கா நெஞ்சில? அந்த பேட்சை ஒட்டி வச்சிருக்கிறாராம். அந்த பேட்சினுடைய மதிப்பு இப்ப தெரியல சார் உங்களுக்கு, எப்ப தெரியும் தெரியுமா? கர்த்தருடைய நாள் வரும் பொழுது மகிழ்ச்சியா அவரை கண்ணோக்கி பாப்பீங்க தெரியுமா? அப்ப தெரியும் அதனுடைய மதிப்பு என்னன்னு. அதனால தான் பவுல் எழுதுறாரு, இந்த ரட்சிப்பை குறிச்சு கவலைப்படாம இருக்கீங்களே சார். ஆமென்.